அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, பத்தாம் வகுப்பு முடித்திருந்தால் தமிழ்நாடு அரசு சத்துணவு மையத்தில் வேலை, நூற்றி நாற்பத்தாறு காலியிடங்கள். இதுக்கு எக்ஸாமே கிடையாது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, காலி பணியிடங்கள், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதவியின் பெயர் வந்து சமையல் உதவியாளர். காலியிடம் வந்து நூற்றி நாற்பத்தாறு. ஓகேவா? இதுக்கு கல்வி தகுதி தமிழ்நாடு அரசு கிருஷ்ணகிரி மாவட்ட சத்துணவுத்துறை சமையல் உதவியாளர் பணிக்கு அரசு அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனத்தில் குறைஞ்சபட்ச கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி பெற்றிருக்க வேண்டும். தமிழில் சரளமாக பேச தெரிந்தால் தெரிந்திருக்க வேண்டும். ஓகேவா? அடுத்தது வயது வரம்பு விவரத்தை பற்றி பார்க்கலாம். பொது பிரிவினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்டோர் ஓசி ஆகியோருக்கு குறிப்பிட்ட தேதியில் இருபத்தோரு வயது பூர்த்தி அடைந்து நாற்பது வயதுக்கு மிகாதவராக இருக்க வேண்டுமா. பழங்குடியினருக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தும் நாற்பது வயது மிகாதவர்களாக இருக்க வேண்டும். விதவைகள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்டோர் இருபது வயது பூர்த்தி அடைந்தும் நாற்பதுக்கு மிகாதவரும் இருக்க வேண்டும். நாற்பது வயசுக்கு குறைவாக இருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. இதுதான் வயது வரம்பு. அடுத்து இதுக்கு சம்பளம் என்னென்னா, சத்துணவு மையங்களில் சமையல் உதவியாளர்களாக பணி நியமனம் செய்யப்படுபவர்களுக்கு தொகுதி தொகுப்பூதியம் மூணாயிரம் வழங்கப்படும். இப்பணியாளர்கள் ஓராண்டு கால பணிக்கு பின்பு, ஒரு வருஷத்துக்கு பின்பு ஊதியம் உயர்வு அது நடைபெறும்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா ஒன்பதாயிரம் ரூபா, மூணாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் வரைக்கும் ஊதியம் வழங்கப்படும் என பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். இதுக்கு வந்து பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. தேர்வு முறை வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு அரசு கிருஷ்ணகிரி மாவட்ட சத்துணவுத்துறை வேலைவாய்ப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பணிக்கு தகுதி அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் நேர்காணலுக்கு அழைக்கப்படுவார். நேர்காணலில் தேர்வாகும் நபர்களுக்கு பணி வழங்கப்படும். நேர்காணல் தான். விண்ணப்பதாரர்கள் வேலை கோரும் மையத்திற்கும் விண்ணப்பதாரரின் குடியிருப்புக்கும் இடைப்பட்ட தூரம் மூணு கிலோமீட்டருக்குள் இருக்க வேண்டும். ஊராட்சி, குறுவட்டம், வருவாய் கிராமம் போன்றவை கணக்கில் எடுத்து கொள்ள தேவையில்லை. விண்ணப்ப கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா, அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கு விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. தபால் மூலம் இலவசமாக விண்ணப்பிக்கலாம். தபால் மூலம் தான், ஆனால் காசு கிடையாது. பார்த்துங்க. இது என்னென்ன டேட்டுனா, அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு தான் ஸ்டார்ட் ஆனது. இதுக்கு லாஸ்ட் டேட்டு பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இதுதான் லாஸ்ட் டேட்டு. இது எப்படி விண்ணப்பிக்கலான்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், அதை டச் பண்ணி நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இது மாதிரி மேலும் மேலும் வீடியோகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணுறாங்களா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு அதுக்கப்புறம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.